உலகத்துல எத்தனை பேர் எத்தனை எத்தனை பாரத்தெல்லாம் சுமந்துட்டு இருக்கிறாங்க. நீ ஸ்கூல் பாரத்தை சுமக்க முடியலங்கிற. எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ கவலைகள் எல்லாம் சுமந்துட்டு இருக்காங்க தெரியுமா? உட்காருங்க, முதல்ல உட்காருங்க. ஆ இப்படித்தான் ஒரு நாள் நாலு மேய்ப்பர்கள் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பாங்களா மேய்ப்பர்கள், அவங்க ஒரு நாள்ல இதை மாதிரி தான் புலம்பிட்டு இருந்தாங்க.
அதை இங்கே கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. சரி சரி சரி, இங்கே கொண்டு வா. சப்பா,
காலமே வராதா? என்ன மாமா, இதுல இருந்து நமக்கு விடிவு காலமே வராதா?
நம்ம இத்தனை நாள் உழைச்சி என்ன பிரயோஜனம்? நம்ம வாழ்க்கையில ஒரே கடன் வட்டி இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு.
என்ன பண்ண, எனக்கும் ஐம்பது வயசு ஆகுது, இன்னும் இதுல தான் உட்காந்துருக்கு. இதுல எங்க விடிவு காலம் வர? போ தான், இனி எப்போ வரப்போதோ.
சரி வாங்க தூங்குவோம், நாளைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
இப்படித்தான் இவங்க புலம்பிட்டு இருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லை, உலகத்துல பல பேர் இப்படிதான் புலம்பிட்டு இருந்தாங்க. பாவ பாரத்தினால தவிச்சிட்டு, பாவத்தை விபச்சார பாவம், இப்படி நிறைய பாவங்களை செஞ்சுட்டு அதில் தவிச்சிட்டு இருந்தாங்க, புலம்பிட்டு இருந்தாங்க ஒரு சிலர். சில பேர் பணப்பிரச்சனைனால, இவங்க சொன்னாங்க பத்தியா, கடன் வட்டி, இப்படி நிறைய பேர் இப்படிப்பட்ட காரியத்தில் தவிச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நிறைய பேர் புலம்பிட்டு இருந்தாங்க. அப்படிதான் இந்த மேய்ப்பர்கள் வந்து பாருங்க, எல்லாம் இந்த மேய்ப்பர் மாத்திரம் இல்ல, எல்லாருமே எங்களை மீட்கிறதுக்கு யாராவது வரமாட்டாரா அப்படின்னு மனசளவுல தவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த மேய்ப்பர்களும் பாருங்க, அந்த ஆலயத்துக்கு போனாங்க. அங்க ஒரு செய்தியை கேள்விப்பட்டாங்க.
எல்லோருக்கும் அமைதி உண்டாக கடவது. இன்று வாசிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆகம பகுதி ஏசாயாவிலிருந்து. இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார். இதுவே உங்களுக்கு அடையாளம். சமாதானத்துடனே கடந்து செல்வோம்.
பத்தியா சொன்னார் பத்தியா, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இதுதான் உங்களுக்கு அடையாளம். இந்த மேய்ப்பர்களை போல நிறைய பேர் தவிச்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்ன பத்தியா, இவங்களை எல்லாம் மீட்கிறதற்கு மேசியா வரணும்.
மேசியாவா?
மேசியானா யாரு?
மேசியாவோ அது உங்களுக்கு தெரியாதுல்ல. மேசியா நான் மொட்டையா சொல்லிட்டேன். மேசியா என்றால் ஜனங்களை இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து அநேக பாரத்திலிருந்து தவிக்கிற ஜனங்களை மீட்கிறவர், அதற்காகவே பரலோகத்திலிருந்து அனுப்பப்படுகிறவர், அவர் பேர் தான் மேசியா. இப்படி மேசியா வருவார்னு அவங்க அந்த ஆகமத்திலிருந்து பிரசங்கம் பண்றதை கேள்விப்பட்டாங்க. கேள்விப்பட்டு அவங்களுக்கு எல்லாருமே அந்த நாட்கள்ல இருந்த எல்லாருக்குமே எல்லா கன்னிகைகள், ஏன்னா ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகிய குமாரனை பெறுவாள் அப்படி சொன்ன உடனே மேசியா இப்படி மேட்ட மேசியா என் வயிற்றுல பிறக்க மாட்டாரா, என் வயிற்றுல பிறக்க மாட்டாரா அப்படி நிறைய கன்னிகைகள் கல்யாணம் முடியாதவங்க அப்படி ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அதற்காகவே பரிசுத்தமா இருந்தாங்க. இப்படி இருந்தவர்களுக்குள்ள ஒரு பொண்ணு இருந்தா பாரு, அவ பேரு
மரியா. மரியா.
சொல்லுங்கம்மா.
அம்மா பெரியம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். உனக்கு நிச்சயமாயிருக்கு, கவனமா இருக்கணும், யாருக்கிட்டையும் வாய் கொடுக்க கூடாது.
சரிம்மா.
மரியாளே, பயப்படாதே. பெண்களுக்குள் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். நீ கருவுற்று இருப்பது, நீ கருவுற்று ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய்.
இது எப்படி ஆகும்? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே.
நீ கருவுறப் போவது பரிசுத்த ஆவியினாலே.
இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை.
பாத்தீங்களா அந்த மரியாதை என்ன சொன்னா பாத்தீங்களா? இதோ ஆண்டவருக்கு நான் அடிமை. அந்த நாட்கள்ல அந்த காலத்துல கல்யாணம் முடியாம ஒரு பெண்ணு கர்ப்பமாயிட்டா அப்படின்னா அது அவ்வளவு பெரிய பாவம், கல்லெறிஞ்சு கொன்றுவாங்க. ஆனா அதையெல்லாம் தெரிஞ்சும் இந்த மரியாள் தேவதூதன் நீ கல்யாணம் பண்ணாம கர்ப்பவதி ஆக போறேன்னு சொன்ன உடனே ஏதோ ஆண்டவர் அடிமைன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்தா பாரு. எவ்வளவு தாழ்மையா பாரு, எவ்வளவு கீழ்ப்படிதல். இதை போலவே இவளுக்கு நிச்சயம் பண்ணியிருந்த அந்த மனுஷன், அவன் பேரு, அவனை குறிச்சு பார்க்க போறேன் இப்போ.
யோசேப்பு, யோசேப்பு.
ஆ கிதியோன், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் யோசேப்பு. நீ எப்படி இருக்க யோசேப்பு?
நான் நல்லா இருக்கேன் கிதியோன். வாங்க உட்காருங்க.
ஆ சரி. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க யோசேப்பு?
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க கிதியோன்.
உங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, கல்யாணம் நிச்சயமா இருக்கு கிதியோன். நல்லபடியா இத்தனை வருஷமா காத்திருந்தோம்ல, நல்லபடியா கல்யாணம் நிச்சயமாயிருக்கு.
சரி யோசேப்பு. அம்மா பொண்ணு எந்த ஊரு யோசேப்பு?
பொண்ணா நம்ம எருசலேம் கிட்ட தான், அந்த குளத்துக்கு கிழக்க நாலாவது தெரு தான் வீடு.
நாலாவது தெருவா?
ஆமா.
எங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் அங்க இருக்கிறாங்களாப்பா. போன வாரம் கூட அங்க போயிட்டு வந்தேன்.
பரவாயில்லையே.
அங்க பொண்ணு பேர் என்ன பேருப்பா?
பொண்ணு பேரு மரியா.
மரியாளா?
ஆ. என்ன
மரியாள்னா அந்த பொண்ணை தப்பா சொல்லுதாங்களாப்பா எல்லாரும் ஊர்ல.
என்ன கிதியோன் சொல்றீங்க?
ஏதோ அந்த பொண்ணு ஏதோ கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமா இருக்கிறா அப்படிங்கிறாங்கப்பா.
கர்ப்பமாவா? ச்சே, அப்படிலாம் இருக்கா கிதியோன்? அவ ரொம்ப நல்ல பிள்ளை. வேற எதையா பொண்ணை கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப நல்ல பிள்ளை.
இல்லப்பா, அந்த பொண்ணு தான் சொன்னாங்கப்பா, திட்டவட்டமா சொல்றாங்கப்பா.
என்ன கிதியோன், அப்படி இருக்கவே இருக்காத. மரியா ரொம்ப நல்ல பிள்ளை.
நான் சொல்ற சொல்லிட்டேன், பாத்துக்கப்பா, அவ்வளவுதான்.
சரி கிதியோன். என்ன மரியா கர்ப்பமா இருக்காளா? எவ்வளவு நல்ல பிள்ளைவா. நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் விசாரிச்சு தானே நிச்சயத்தை முடிவு பண்ணாங்க. மரியாள் கர்ப்பமாயிட்டாளா? எனக்கு துரோகம் பண்ணிட்டா மரியா. நம்ம சம்பிரதாயத்துப்படி அவளுக்கு கல்லெறிஞ்சு. மரியா இவ்வளவு நல்ல பிள்ளை, இவ்வளவு நாள் கட்டி காப்பாத்தின அந்த மனத்தை இப்படியா அசிங்கப்பட்டு சாகடிக்கிறது? சரி, யாருக்குமே தெரியாம அவளை கழட்டி விட்டுற வேண்டியதான்.
யோசேப்பே, யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே. அவள் கருவுற்றிருப்பது பரிசுத்த ஆவியினாலே.
ஆமாண்டவரே. ஆஹா, நல்ல செய்தி. நம்ம இதுவரைக்கும் தெரிஞ்சிருந்த மாதிரி மரியா நல்ல பிள்ளையா தான் இருக்கா. அது கடவுளால தான் இருக்கு. கடவுளே நன்றி. யார் என்ன சொன்னான்னு ஊர் அவமானப்படுத்தினா என்ன, நான் மரியாளை சேர்த்துக்கிட்டு நல்லபடியா வாழுவேன்.
இப்படியாக பாருங்க, மரியாள் எவ்வளவு நல்ல பொண்ணா இருந்தா பாத்தீங்களா? என்ன சொன்னா, நான் ஆண்டவருக்கு அடிமை அப்படின்னா. அதோட யோசேப்பு பாருங்க, அவள் கர்ப்பவதி ஆகி இருக்கிறா. கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாயிட்டான்னு தெரிஞ்சும் அவளை வந்து தேவதூதன் வந்து சொன்ன உடனே அவன் வந்து அப்படி அதை ஒத்துக்கொண்டான். ஒரு எந்த மனுஷனாவது கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கர்ப்பமானா ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ஆனா இந்த யோசேப்பு கடவுள்கிட்ட இருந்து வந்து தேவதூதன் சொன்னோடனே அப்படி மரியாளை அந்த கர்ப்பத்தோடு அவன் ஏற்றுக்கொண்டான். மரியாள் ரொம்ப ரொம்ப கீழ்ப்படிதல் உள்ளவள். இந்த யோசேப்போ ரொம்ப ரொம்ப நல்லவனா இருந்தான், நீதிமானா இருந்தான், கடவுளுக்கு பயந்தவனா இருந்தான். பாத்தீங்களா, அந்த ரெண்டு பேருக்கு திருமணமாச்சு. திருமணமாச்சு அவர்களுக்கு ஒரு அந்த குழந்தையும் பெறப்போகிற அந்த நாள் வந்து விட்டது. அந்த நிறை மாசத்துல அவங்களுக்கு ஒரு செய்தி கேட்டது என்னன்னா, அவங்க அவங்களுடைய தேசத்தின் அரசன் அவன் வந்து மக்கள் தொகை கணக்கெடு கணக்கெடுப்பு எடுக்கிறதற்காக எல்லாரையும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வரணும்னு சொல்லிட்டான். எனவே இந்த யோசேப்பும் மரியாளும் அவங்க சொந்த ஊருக்கு வராங்க, பெத்லகேமுக்கு வராங்க.
மரியா பாத்து வா, பாத்து வா மரியா, தடிக்கிறாம. மரியா
என்னால முடியலங்க, இதுக்கு மேல ஒரு அடி கூட என்னால எடுத்து வைக்க முடியாது.
ஐயோ மரியா, இன்னும் நம்ம போக வேண்டியது கொஞ்சம் தூரம் இருக்கு, ரெண்டு மூணு ஊர் கடந்து போகணும். இப்ப பக்கத்துல எங்கேயாவது இடம் இருக்கான்னு பாப்போம். அது வரைக்கும்
எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வருது, என்னால முடியாது.
என்ன பண்றது? கொஞ்சம் முயற்சி பண்ணி பாரு.
ஆஹா, என்னால முடிய முடியாது, நான் இங்கேயே உட்காந்துருவேன்.
ஐயோ, நான் இப்ப இந்த நேரத்துல என்ன பண்றது? மரியா அங்க பாரு, தூரத்துல ஒரு சத்திரம் தெரியுது. அது வரைக்கும் எப்படியாவது போயிரும் மரியா. அதுக்கப்புறம் அங்க தங்கிட்டு நாளைக்கு காலையில எந்திரிச்சு மெல்ல போய்க்கலாம். வா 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 மரியா, பாத்து வா. கொஞ்சம் நெல்லு, நான் கேட்டுட்டு வரேன். பிடிச்சுக்கோ. ஐயா ஐயா,
யார் யா இது இந்நேரம் வந்து கதவை தட்டிட்டு இருக்கா?
ஐயா, என் மனைவி நிறமாச கர்ப்பிணியா இருக்காயா. அவளுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும், கொஞ்சம் இடம் கொடுங்களேன்.
ஐயா, இங்கேயே அவன் கைக்குள்ள கால்குள்ள படுத்துட்டு இருக்கான், இதுல இடம் வேறயா? போயா நீ.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க ஐயா, அவளால நடக்க முடியல, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. இங்க வேற வந்ததே பெரும் பாடா போச்சு. தயவு செய்து ஒரு இடம் கொடுங்க ஐயா.
பின்னாடி ஒரு மாட்டுத்தொழுவம் இருக்கியா, அங்க போய் படியா, போயா.
ஐயா, அதே எங்களுக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும். ரொம்ப நன்றி.
சரி சரி.
மரியா வா, பின்னாடி மாட்டுத்தோல் இருக்கு, அங்க போய்க்கலாம்.
இப்படியாக அவங்க மாட்டு தொழுவத்தில் போய் தங்க போறாங்க. ஆனா அந்த ராத்திரியிலேயே மரியாளுக்கு பிரசவ வேதனை உண்டாகி அவளுக்கு குழந்தை பிறந்தது. யார் பிறக்கிறா? யார் குழந்தை? ஆ, இயேசு பிறக்கிறாரு. ஆ, இயேசு பிறந்துட்டாரு. இப்படி பாருங்க, இயேசு பிறந்த உடனே இந்த மேய்ப்பர்கள் பார்த்தோம்ல, அவங்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியம் காத்திருந்துச்சு பாருங்க மேய்ப்பர்களுக்கு.
ஷோ, குளிருதே. ஐயோ,
என்னப்பா மேசியா வருவாரு, நம்ம கஷ்டத்தை எல்லாம் போக்குவாருன்னு பார்த்தா நம்ம ரொம்ப நாள் காத்திருக்க மாதிரி இருக்க. உண்மையாவே மேசியா வருவாரா? நம்ம கஷ்டத்தை எல்லாம் போக்குவாரா?
விடுதலையை கொடுப்பாருன்னு சொன்னாங்க. பா, ஒன்னும் வர மாதிரி இல்லையே, குளிர் வேற தாங்க முடிய மாட்டேங்குதே பா, முடியலப்பா.
மேய்ப்பர்களே, பயப்படாதிருங்கள், உங்களுக்காக தாவீதின் ஊராகிய பெத்லகேமிலே மேசியா பிறந்திருக்கிறார். அவரை மாட்டுத் தொழுவத்திலே துணியில் சுற்றி முன்னணியில் வைத்திருப்பார்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
இந்த ஊர்ல நம்மள ஒருத்தன் கூட மடிக்க மாட்டான். ஆனா தேவன் மேலிருந்து தேவதூதரை அனுப்பி மேசியா பிறந்திருக்கிறாங்க, இந்த நல்ல விஷயத்த நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம ஊர்ல எல்லாம் போய் சொல்லுவோம்.
பாத்தீங்களா? மேய்ப்பர்களுக்கு முதல்ல செய்தி வந்துச்சு. இயேசு கிறிஸ்து மேசியா, இந்த உலகத்தையே மீட்கிற உலக மீட்பர், அவர் பிறந்த செய்தி முதல்ல யாருக்கு வந்துச்சு? பெரிய பணக்காரங்களுக்கு, ராஜாக்களுக்கு வரல. முதல்ல யாருக்கு வந்துச்சுன்னா ஆடு மேய்க்கிற அற்பமா எண்ணப்பட்டவர்களுக்கு இந்த செய்தி வந்துச்சு. இவங்களுக்கு மாத்திரமல்ல, அநேக நாடுகள் தாண்டி கீழ்த்திசையில் இருக்கிற நாடுகள், அங்க உள்ள ஞானிகளுக்கு கூட இந்த செய்தி போச்சு. எப்படி தெரியுமா போச்சு? ராஜா, பெரிய ராஜா பிறந்திருக்கிறார் காட்டுகிற ஒரு அடையாளமா இருக்கிற ஒரு நட்சத்திரம் அந்த ஞானிகளுக்கு முன்பாக தென்பட்டது.
கரிகாலரே, வானத்துல ஏதோ புதுசா நட்சத்திரம் தெரியுதே, இது இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு புதிய நட்சத்திரமா இருக்கு. இது என்னவா இருக்கும்?
ஆ, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு தேவராயரே. நான் குறிப்புல பார்த்திருக்கேன். இப்படி ஒரு நட்சத்திரம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா பெரிய ராஜா பிறந்திருக்காருன்னு அர்த்தம்.
அப்ப நம்ம அந்த பிறந்த ராஜாவை போய் நம்ம வணங்கிட்டு வருவோமா? நட்சத்திரத்தை நோக்கி போய் வணங்கிட்டு வருவோம்.
சரி வாங்க போலாம்.
இப்படியாக நட்சத்திரம் அவர்களுக்கு காணப்பட்டு அந்த பெரிய ராஜா மேசியாவை பார்க்கிறதற்கு இந்த நட்சத்திரம் அவர்களை கூட்டிக் கொண்டு சென்று அந்த நாட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டது.
பாத்தீங்களா, இந்த நட்சத்திரம் நம்மளை இந்த நாட்டுல கொண்டு வந்து விட்டுருக்கே. அப்போ இந்த நாட்டுல தானே ராஜா பிறந்திருப்பாரு. ராஜாவை அரண்மனையில போய் பாப்போமா?
ஞானிகள் வந்திருப்பதாக கேள்விப்பட்டேன். வாருங்கள் வாருங்கள். என்ன விஷயமாக வந்தீர்கள்?
ராஜாவே, பெரிய ராஜா பிறந்திருக்கிறத காட்டுற நட்சத்திரத்தை நாங்க பார்த்தோம். அந்த ராஜாவை வணங்கி தொழுது கொள்றதுக்காக அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து நாங்க வந்தோம். அந்த நட்சத்திரம் உங்க நாட்டுல கொண்டு எங்களை விட்டுருச்சு.
சரி சரி. என்னது, ராஜா பிறந்திருக்கிறாரா? எப்படி? எங்க குலத்துல எந்த ராஜாவும் பிறக்கலையே. நம்மளுக்கு போட்டியா ஏதோ ராஜா பிறந்திருக்கிறான். அவனை ரகசியமா கொலை பண்ணிடணும்.
ராஜா அவர்களே, புதிதாய் பிறந்த ராஜா அவர்களை நாங்க பார்த்துட்டு வர எங்களுக்கு அனுமதி தாருங்க.
அனுமதி தருகிறேன். நீங்கள் போய் அந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து அந்த ராஜாவை பணிந்து வாருங்கள். பணிந்து வந்து என்னிடம் கூறுங்கள். நானும் பணிந்து கொள்ளணும் அல்லவா?
சரிங்க ராஜா.
இப்பொழுது அந்த ஆடு மேய்க்கிறவர்கள் இப்பொழுது அந்த மேசியா என்கிற உலகத்துக்கு ரட்சகரை அவரை பார்க்க வர்றாங்க. பார்த்து அவரை பணிந்து கொள்ள வர்றாங்க.
வாங்க, ஆடு எல்லாத்தையும் கொண்டுட்டு போவோம். என்ன ஒரு அழகு பிள்ளை. ஏ தொடாத அழுக்கு கைய வச்சு ஒத்திக்கோங்க ஒத்திக்கோங்க.
நம்ம காத்திருந்த மேசியா பிறந்துட்டாரு.
வாங்க, மேசியா
நம்ம சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் போய் சொல்ல வேண்டியதுதான். மேசியா பிறந்துட்டாரு, மேசியா பிறந்துட்டாரு,
மேசியா பிறந்துட்டாரு.
இவர்கள் பார்த்து விட்டு போன பின்பு இப்பொழுது ஞானிகள் பிள்ளை மேசியாவை தொழுது கொள்ள வருகிறார்கள்.
என்ன இந்த நட்சத்திரம் நம்மளை இங்க கொண்டு வந்து விட்டுருக்கே, மாட்டு தொழுவமா இருக்கு. மாட்டு தொழுவத்திலேயா ராஜா பிறப்பாரு? சரி வாங்க, எதுக்கும் போய் பார்ப்போம். ஆமா, ராஜா பிறந்திருக்காரு.
இப்படியாக இந்த ஞானிகளும் ராஜாவை பார்த்துவிட்டு செல்லுகிறார்கள். அவர்கள் போகிற வழியிலே தேவதூதனால் எச்சரிக்கப்பட்டார்கள். என்னவென்றால், நீங்கள் அந்த ராஜாவை போய் பார்க்க வேண்டாம், ராஜாவை பார்த்தால் பிள்ளைக்கு ஆபத்து என்று சொல்லி அந்த தேவதூதன் எச்சரிக்கை தேவதூதனால் எச்சரிக்கப்பட்டு இந்த ஞானிகள் அவர்கள் ஊர்களுக்கு ராஜாவை பார்க்காமலேயே அவருடைய ஊருக்கு செல்லுகிறார்கள். மாத்திரமல்ல, அந்த ராஜா ஞானிகள் தன்னிடத்தில் வரவில்லை என்று கேள்விப்பட்ட உடனே அவன் தன்னுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கிற இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா பிள்ளைகளையும் அழித்து அதோடு மேசியா அழிந்து விடுவார் என்று சொல்லி நினைத்து அப்படியாக ஒரு திட்டம் தீட்டி ரெண்டு வயதுக்குட்பட்ட எல்லா பிள்ளைகளையும் அழித்தான். ஆனால் அதற்கு முன்பாகவே தேவதூதனால் எச்சரிக்கப்பட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை, அதாவது மேசியாவை, உலகத்தின் இரட்சகரை அவருடைய பெற்றோர் எகிப்துக்கு கொண்டு போய்விட்டார்கள். நீங்க எகிப்துக்கு பிள்ளையை கொண்டு போங்கன்னு சொன்னோடனே அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போன கொண்டு போனபடினாலே மேசியா தப்பு வைக்கப்பட்டார். அன்றிலிருந்து இன்று வரை மேசியாவை அழிக்க பெரிய பெரிய ராஜாக்கள் எழும்பினார்கள். மேசியாவை மாத்திரமல்ல, மேசியாவை வழிபடுகிற பின்பற்றுகிற அநேகரை அழித்து ஒழிக்க, அவருடைய அந்த ராஜ்யத்தை அழிக்க அநேக ராஜாக்கள் எழும்பினார்கள். இன்றைக்கு வரைக்கும் அது முடியவில்லை. மேசியாவின் ராஜ்யம், மேசியாவின் ஆளுகை இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.